இதுதான் நம்ம சேனல்ல இந்த வீட்ல இருந்து போடுற கடைசி வீடியோவா இருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன்.
ஆமாம், இதுதான் கடைசி வீடியோ.
அதுக்கு நாங்க வீடு வாங்கிட்டோமா அப்படின்லாம் கேட்காதீங்க, அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து இனிமே இந்த வீட்டுல வந்து இருக்க மாட்டோம். வீட்டை வந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன பிளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, இது ரொம்ப சோகமான விஷயத்த நாங்க வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போறோம். அப்படி என்ன சோகமான விஷயத்த ஷேர் பண்ண போறோம் அப்படின்றது என்ன ஏதுன்றத ஃபுல் டீட்டெயிலாக இந்த vlogல நீங்க வந்து பார்ப்பீங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ என்னன்னே சொல்லாமல் வீடியோக்குள்ளே போனால் அப்புறம்.
வீடியோக்குள்ள போயிடலாம். இதுதான் நம்ம சேனல்ல இந்த வீட்ல இருந்து போடுற கடைசி வீடியோவா இருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன்.
ஆமாம், இதுதான் கடைசி வீடியோ.
அதுக்கு நாங்க வீடு வாங்கிட்டோமா அப்படின்லாம் கேட்காதீங்க, அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து இனிமே இந்த வீட்டுல வந்து இருக்க மாட்டோம். வீட்டை வந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ இது உங்களோட சொந்த வீடு இல்லையா மீனா அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம்.
எங்கள் சொந்த வீடு தான். அது இப்போ தான் ஒரு 6-7 மாதம் இருக்கும் என்னோடய பேருக்கு அதை மாற்றினோம். மாற்றிட்டு இப்போ வரலும் நல்லா தான் போய்க்கிருந்துச்சி. கொஞ்சம் நேரம் சரியில்லை, நீங்கள் வீட்டை காலி பண்ணி வேறு எங்கேயா போயிருங்க அப்படின்ட்டாங்க.
நான் வந்து பொதுவாகவே இந்த சாமி இந்த ஜாதகம் இதெல்லாம் நான் வந்து ரொம்ப நம்புவேன். இவர் எப்படியோ தெரில, நான் வந்து அதுல அந்த விஷயத்துல ரொம்ப நம்புவேன். அங்க போய் பாக்குறப்ப எனக்கு இது நான் முடிக்க அவர் சொன்ன மாதிரி கரெக்டா நடந்துட்டு இருக்கு. அதனால நாங்க ஜாதகம் பார்க்க போன இடத்துல இவர் சொன்ன மாதிரி தம்பிக்கு வந்து நேரம் சரியில்லை, இங்கனக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவனுக்கு நேரம் நல்ல நேரம் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க இங்க வரணும், இங்க இருந்தா ஏதாவது ஒரு நடந்துரும் அப்படின்னு அவரு சொல்ல முடியல, அந்த அளவுக்கு சொன்னாரு. அதனால இப்பதான் நான் வந்து ஓரளவுக்கு மேடேறி வர மாதிரி எனக்கு தோணுது. என்னையா திருப்பி நம்ம வந்து இவங்க இப்படி சொல்றாங்க, நம்ம எங்கனக்குள்ள இருந்து ஏதாவது ஒண்ணு நம்ம அவங்க சொல்லிட்டு நம்ம அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது அப்படின்ட்டு நம்ம யதார்த்தமா இருந்தா கூட, யதார்த்தமா நடக்கிறது கூட நம்ம அவர் முதலே சொன்னார்ல, நம்ம அதை கேட்காம இருந்துட்டோம், நம்ம அவர் சொன்னதை கேட்டிருந்தோம்னா இந்த மாதிரி ஆயிருந்திருக்காதுன்னு அது தோணிக்கிட்டே இருக்கும் என்னங்க. அதனால சரி அப்படின்ட்டு இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுன்ட்டாங்க, இங்கனக்குள்ள புழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வேற வீடு வந்து பார்த்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாடகை வீடு வந்து தேடிட்டு இருக்கோம். இப்பதான் ஓரளவுக்கு கடனை கட்டி 1,10,000 இருக்கு. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம கட்டிட்டு, நான் வேளாங்கண்ணில கூட இவரு அடுத்த வருஷத்துக்குள்ள நம்ம வந்து வீடு கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பூட்டெல்லாம் வாங்கி மாட்டணும். ரொம்ப அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்கு. அதனால சரி நேரங்காலம் சரியில்லாம இருக்கும், போய் ஜாதகம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஜாதகம் பார்க்க போன இடத்துல இப்படி வந்து சொல்லிட்டாங்க. என்ன பண்ண போறோம் என்ன ஏதுன்னே தெரியல. வாடகை வீடுனா மாசம் மாசம் வாடகை கொடுக்கணும், இது கொடுக்கணும், அட்வான்ஸ் அதுக்கு தனியா பே பண்ணணும். வாடகைக்கு வீடு எங்கேயுமே கிடைக்கவே மாட்டேங்குது. 2 நாளா சரியாவே வீடியோ போடல, எதுலையுமே வீடியோ சரியா எதுலையுமே போடல. என்ன ஏதுன்னு இதுலயே ஓடிட்டே இருக்கோம். என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு எங்களுக்கே தெரியவே இல்லை. சொந்த வீடு விட்டுவிட்டு போறதா அப்படின்னு இருக்கு. இப்பதான் ஓரளவுக்கு மேல வரோம், திருப்பி இப்படி. உன்னோட கருத்து வீட்டை விட்டு போறதுனால
என்ன சொல்கிறது, போகலாம் அவ்வளோதான். இங்கே தானே இருக்க போகுது வீடு, வந்து பார்த்துட்டு போகிறோம்.
நாங்க இதுக்கு முன்னாடி ஊருக்குள்ளேயே வாடகைக்கு இருந்தோம்.
ம்.
அது வந்து அவ்வளோக்கா எங்களுக்கு பெருசா தெரியல, ஏன்னா பக்கத்துலதான் இருந்தோம். அப்ப எங்க மாமியார் வந்து இந்த வீட்டுல வந்து இருந்தாங்க, புழங்குறதுக்கு செய்யறதுக்கு இருந்தது. அந்த தகரம் வந்து நம்ம போட்டோம், நம்ம சீட்டு எடுத்து அங்க திடீர்னு காலி பண்ண சொல்லிட்டாங்க. அதனால வீடு வாடகைக்கு எங்க போக முடியாதுன்னு சொல்லிட்டு அப்போதைக்கு வீடு எங்கிட்ட விசாரிச்சோம். அதிகமா ரேட்டு சொன்னாங்க, அட்வான்ஸ் அதிகமா சொன்னாங்க. அதனால எங்களால கொடுக்க முடியாதுன்ட்டு டக்குன்னு சீட்டு எடுத்து 72,000 தான் வந்துச்சு அந்த தகரம். ஏங்க போட்டு அங்கனக்குள்ள நாங்க வந்து ஒரு வருஷமா இருந்தோம். அதுக்கப்புறம் வீட்டை பேர் வந்து தான செட்டில்மெண்ட்டா இவருக்கு வந்து எழுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீடு வாங்கி அங்க போனதுக்கப்புறம் நாங்க இந்த வீட்டை வந்து புழங்கிட்டு இருந்தோம். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ப்ரொமோஷன் கொடுக்குறவங்களாம் நீங்க வந்து வீட்டை மாத்துங்க, உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சரியில்லை, வீடு சரியில்லை அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதுக்காகலாம் நம்ம மாறி இருந்தோம்னா எப்பயும் மாறி இருந்திருக்கலாம். அவங்க ஒரு மாசம் கொடுப்பாங்க, 2 மாசம் கொடுப்பாங்க, கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்கள நம்பி நம்ம வந்து வீடு வாடகைக்கு போனோம் அப்படின்னா நம்ம தான் கஷ்டப்படுவோம். இருக்கிறது நம்ம கிட்ட இருக்கிறது இதுதான், தெரிஞ்சு வந்தா வரட்டும், இல்லைன்னா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ தடவை அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆனா ஜாதகத்துல வந்து இப்படி சொல்லும் போது நம்ம மாறிதான் ஆகணும். ஏன்னா அவர் சொன்ன மாதிரிதான் இங்க இருக்க இருக்க எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு. அடி மேல அடி வருது, ஒண்ணு தம்பிக்கு உடம்பு சரியில்லாம போகுது. நான் எதுவுமே வீடியோல ஷேர் பண்றது இல்ல முதல்ல மாதிரி, ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம சொல்ற மாதிரி இருக்கு. அதனால எதுவுமே நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறது இல்ல. அடி மேல அடி விழுந்துட்டே இருக்கு. தம்பிக்கா இருக்கட்டும், இவருக்கா இருக்கட்டும், வண்டிக்கா இருக்கட்டும், எனக்கா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல் செலவு அது இதுன்னு வந்துகிட்டே இருக்கு.
அதெல்லாம் விட எங்களுக்கு அதாவது முன்னாடி போகிறவங்களுக்கா இருக்கட்டும், அந்த மாதிரி இப்போ நாங்கள் போகிற இடத்துல ஏதாவது ஒன்று நடக்கும். அன்றைக்கி திருவிழாவுக்கு போயிருந்தோம்.
கண்ணுக்கு முன்னாடி.
அன்றைக்கி ஒரு இதாகிடுச்சு, ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பாட் அவுட்டு. அதுக்கப்புறம் ஒரு நாள் திண்டுக்கலுக்கு போனோம். அப்பயும் அப்படி தான் கண்ணுக்கு சும்மா ஒரு 200 மீட்டரில் அடிச்சு ஃபுல்லாக அடி, சரியான அடி, மண்டெல்லாம் இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு போனப்போ, நானும் தம்பியும் போனப்போ தான் என் கண்ணு முன்னாடி தான், நான் இதுவரையிலும் ஆக்சிடென்ட் நேருக்கு நேராக பார்த்ததே இல்லை. அன்னைக்கு பார்த்தேன். ஆப்போசிட்டில் போய்க்கிருக்க வண்டி அப்படியே திரும்பி எனக்கும் ஒரு ஏன்னா ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. நானும் தம்பி சைக்கிளில் போகிறோம், எல்லாம் நடந்து போய்க்கிருக்காங்க. ஸ்கூட்டியில் வந்த பையன் அடித்து அங்கனக்குள்ளேயே ஸ்பாட் அவுட். இதெல்லாம் நடக்கும்போது சரி கொஞ்சம் நம்ம தள்ளி இருப்போம்.
கண்ணுக்கு முன்னாடி காமிக்குது அடுத்தடுத்து. இப்ப முந்தா நேத்து எங்க தாய் மாமா ஒரு திருவிழாவுக்கு போயிருந்தப்ப அங்கனக்குள்ள ஒரு ஆக்சிடென்ட், ஸ்பாட் அவுட் அந்த பையன். அப்புறம் திண்டுக்கலுக்கு அன்னைக்கு போயிருந்தப்ப இவர் சொன்ன வண்டிக்கு வண்டி 200 மீட்டர் தான் நேருக்கு நேரா மோதி அந்த பையன் சரியான போதை ஓட்டிட்டு வந்த பையன். பாவம் இவங்க குடும்பத்தோட ஃபேமிலியோட போயிருந்திருக்காங்க. அவங்களுக்கு அப்படியே அதெல்லாம் கண்ணு முன்னாடி பார்க்கும்போது அவர் ஜாதகத்துல அப்படி சொன்னதுக்கு அதுக்கும் எனக்கு அது அப்படியே மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டே இருக்கு. என்ன பண்றோம் ஏது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. கையில 10 பைசா இல்ல. தாடி கும்பிட போய் வாடகை வீடு பார்க்காத வீடு இல்ல. என்னென்னமோ பண்ணிட்டோம். என்ன பண்ண.
2-3 பேர் பக்கமாக ஹெல்ப் பண்ணாங்க, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. இந்த மாதிரி வாடகை வீடு என்ன அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஒரு அவர் எஃப்ஜி ரெஸ்டாரண்ட் அவரு கூப்பிட்டு போய் ஒரு 5-6 வீடு காட்டினாரு.
ஆமா,
அப்புறம் இன்னொரு பால் கடைக்காரண்ணே அவர் ஃபோன் பண்ணோன்னே ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, நான் சொல்கிறேன் எந்தெந்த வீடு எங்கெங்கே இருக்குது எவ்வளோ ரேட்டில் இருக்குது அப்படின்னு அவரும் ஒரு 5-6 வீடு பக்கமாக சொன்னார்.
நிறைய பேர் ஹெல்ப் பண்ணீங்க.
அதுக்கப்புறம் நாங்களும் 2-3 பக்கம் கேட்டோம். அதுக்கப்புறம் கடைசியில் அவர் சொன்ன வீட்டில் தான் அப்புறம் போய் கேட்டோம். அப்புறம் இப்போ ஓரளவுக்கு ஓகேவாயிருக்கு. அதான் போய் பேசிட்டு பார்க்கணும் அந்த வீட்டில்.
எந்த வீடு பார்த்துருக்கோம், எவ்வளோ ரேட் வந்தது, என்ன ஏதுன்ற டீட்டெயிலாம் நாங்கள் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டாக சொல்கிறோம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் விளாக்ல நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம். ஆனால் என்னால் ஏற்றுக்கவே முடியல நம்ம இந்த வீட்டை விட்டு போக போகிறோம் அப்படிங்கும்போது. அப்புறம் கொஞ்ச நாள் தள்ளி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. எங்கள் மாமியாருக்கெல்லாம் சுத்தமாக விருப்பமே இல்லை.
அது நீங்கள் வேணால் அந்த வீட்டுக்கு வந்துடுங்க, நாங்கள் அங்கே போகிறோம் அப்படின்னு. எதுக்குமா ஏம்மா சும்மா இது கொஞ்ச நாள் தானம்மா இருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்புறம் எதுவும் சொல்லல. சரி உனக்கு என்ன தோணுதோ அதை நீ பண்ணு தம்பி அப்படின்ட்டு ஒரே வார்த்தை.
அவங்களுக்கு சுத்தமாகவே விருப்பமே இல்லை. நாங்கள் இந்த மாதிரி வீடு வாடகைக்கு பார்க்கணும், வீடு வாடகைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இங்கே வந்துருங்கடா, நாங்கள் கூட அங்கே போயிருக்கிறோம்டா, நீ எதுக்குடா வீட்டை வச்சுட்டு வாடகை வீட்டுக்கு போகிற? ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு வந்திருக்காங்களே, ஏன் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, செஞ்சுருக்காங்க. ஏன்னா அவங்க வாடகை வீட்டுல இருந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. அதனால திடீர்னு வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வேணாம் தம்பி, சின்ன பிள்ளைய வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளவோ சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி உன் முடிவு எந்த முடிவோ அதையே நீ பாத்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லை பக்கத்துல இருந்தா அவங்களுக்கு வந்து பேர பிள்ளைய பார்த்துக்கிட்டே இருக்கணும். என் தம்பி வந்து எங்கள்கிட்ட இருந்ததை விட அவங்கள்ட்ட இருந்தது தான் அதிகம். என்னங்க, அவங்க தான் சின்ன வயசுல நான் அவன் பிறந்த 2 மாசத்துலயே தூக்கிட்டு வந்துருவாங்க. நான் ஃபீட் பண்றதுக்கு மட்டும்தான் அங்கேருந்து வருவேன். அப்படின்னா ஃபீட் பண்ண இங்கேருந்து தம்பியை தூக்கிட்டு வந்து ஃபீட் பண்ணிட்டு திருப்பி தூக்கிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி தான் என்னட்ட இருக்கவே மாட்டாங்க. அவங்க தான் வளர்க்குறது செய்யறது எல்லாமே அவங்க தான். திடீர்னு நம்ம அங்கே போகும்போது அவங்களுக்கு ஒரு கை உடஞ்ச மாதிரி இருக்கும். என்னங்க கைக்குள்ளேயே இருந்தேன், திடீர்னு நம்ம தூக்கிட்டு போகும்போது கை உடஞ்ச மாதிரி இருக்கும். அதனாலதான் நான் சொல்லியிருக்கேன், பக்கத்துல தானே நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதனால தம்பி வந்து ஸ்கூலுக்கு விட்டுட்டு சாயந்தரம் ஒரு 6 மணி முடிக்க இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து தூக்கிட்டு போய்க்கலாம். சனி ஞாயிறு 2 நாள் இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா எங்கள் மாமியார் வேலை விட்டு வரும்போது அங்கே எங்கள் வீட்டை தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த வீட்டை தாண்டி தான் வரணும் அவங்க. இன்னும் நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணலை. நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் விளாக்ல நான் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். சப்போஸ் அந்த வீடு அமைஞ்சிருச்சு அப்படின்னா எங்கள் மாமியார் வேலை விட்டு வரும்போது அவங்களுக்குள்ள பார்த்துட்டு தம்பியை தூக்கிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி பிளான் பண்ணி இருக்கோம். கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அடி மேலே அடி கொடுத்துட்டே இருக்காரு. என்ன நடக்க போகுது வாழ்க்கையில, எங்க போறோம்? ஒரு இதை நான் என்ன நினைச்சேன்னா, சரி 1,10,000 தான் கடை இருக்கு, கடன் இருக்கு, அதை முடிச்சுட்டு லோனை போட்டு சீட்டு இருக்கு, கையில ஒரு கொஞ்சம் அமௌண்ட்டை வச்சுட்டு வீட்டை கட்டிடலாங்க. சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டல்ஸை கூட போட்டு கூட செவரை நல்லா வச்சு ஹாஸ்பிட்டல்ஸ் மேலே ஏற்றி கீழே வந்து சீலிங் மாதிரி போட்டுக்கலான்ற பிளான்ல நான் இருந்தேன். அதனால தான் இன்னும் 2 வருஷத்துல வீடு கட்டிடுவேன், 2 வருஷத்துல வீடு கட்டிடுவேன்னு சொல்லிட்டு இருந்தேன். திடீர்னு இப்படி அமைஞ்சிருச்சு. இனிமே நம்ம சேனல்ல இந்த வீட்டுல இருந்து வீடியோ வந்து வராதுன்னு சொல்றோம். அதை பத்தின விளாக் தான். இனிமே நம்ம சேனல்ல இந்த வீட்டுல இருந்து விளாக் வராது.
வரப்போ இருப்போம் வந்து வாரத்துக்கு ஒருக்கா வந்து கூட்டி விட்டு சுத்தம் பண்ணிட்டு
வாடகைக்கு விட போறீங்களான்னு கேட்டா வாடகைக்குள்ள வர மாட்டோம், வாய்ப்பே இல்லை.
வாடகை இது சும்மா கூட இருக்கட்டும். அது வந்தால் அப்பப்போ என்னைக்கா ஒரு நாள் வந்து க்ளீன் பண்ணிட்டு போகிறது தான். பக்கத்துலான இருக்கும் வாரத்துக்கு. ஏன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் விட்டோம்னாக்க கூட்டிகிட்டே இருக்கும்,
மரம் இருக்கனால காலையிலயும் சாயந்தரமும் கூட்டிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். நம்மளும் போயிட்டோம் அப்படின்னா எப்படி இருக்க போகுது தெரியல. இந்த அன்னைக்கெல்லாம் காலையில
ரொம்ப குப்பையாயிரும். அதெல்லாம் எப்படி பார்த்தாலும் ஒரு வாரத்துக்கு ஒருக்கையா வரணும். வந்தால் தான் சுத்தம், ஏதாவது கூட்டி கீட்டி குப்பையை அள்ளி போட முடியும். இல்லைன்னா அவ்வளோதான், வீடே ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
நேற்று வாட்ஸ்அப்பில் வந்து தாடிக்கொம்பில் வந்து வீடு வந்து கிடைக்குமான்னு சொல்லி சொன்னோன்னே மாமா சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, கால் பண்ணி பேசுனீங்க. எந்த பட்ஜெட்டில் வேணும், எவ்வளோ ரேட்டில் வேணும், எந்த பட்ஜெட்டில் வேணும், ஒத்திக்கு வேணுமா வாடகைக்கு வேணுமா, நிறைய பேர் வந்து எங்களையும் மதித்து ஃபோன் போட்டு கேட்டீங்க. ரொம்ப நன்றி. எங்களுக்கு வந்து அது எப்படி சொல்கிறதுனா, எஸ்டி கொரியரில் கார்த்தியனே நாங்கள் கொரியர் போட போவோம். அங்கே தான் கொரியர் போடுறோம். எங்களோட ஜுவல்ஸாக இருக்கட்டும் எதாக இருந்தாலுமே நாங்கள் அங்கே தான் கொரியர் போட போவோம். அந்த அண்ணன் பாவம் பரவாயில்ல, அந்த அண்ணனோட ஒர்க்கை விட்டுட்டு வந்துட்டு எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணார். ஒவ்வொரு வீடாக பொறுமையாக மேலே ஏறி புரோக்கர் மாதிரி நேற்று அவ்வளோ ஹெல்ப் பண்ணார் எங்களுக்கு. அப்புறம் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.